விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். 5ஆம் தேதி ஜனவரி மாதம் 2025 ஞாயிற்றுக்கிழமை, மார்கழி மாதம் 21ஆம் நாளுக்கான பலன்கள். எத்தனை அஞ்சு இல்லையா? அப்போ இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. இந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan, இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் பூரட்டாதி நட்சத்திரத்துல இரவு 9:28 வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதற்கப்புறம் மேல் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். சஷ்டி திதி இரவு 9:11 வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் சப்தமி திதி வந்துருது. சித்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் இரவு 9:28 வரைக்கும். அதற்கப்புறம் மேல் அமிர்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. மாலை 3:30 முதல் 4:30 வரை நல்ல நேரம். ஆயுள்ய நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் இரவு 9:28 வரைக்கும். அதற்கப்புறம் மேல் மக நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக துர்க்கை அம்மன். இன்னைக்கு துர்க்கை அம்மனோட திருவுருவ படத்தை போன்ல டிபியா வச்சிருக்கிறதும், வீட்டு அருகாமையில இருக்க உக்கிரமான பெண் தெய்வங்களை வழிபாடு செய்யறதும், அந்த துர்க்கை அம்மனோட அஷ்டோத்திரம் காதுகளால் கேட்கிறதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துரும். இப்படி சந்திரன் உத்திரட்டாதி பூரட்டாதிங்கிற நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் அலைச்சல், மன உளைச்சல், ஐயோ மறந்துட்டேன் மறந்துட்டேன், இந்த பாருங்க அதை மறந்துட்டேன் இதை மறந்துட்டேன், பணம் கொடுக்க மறந்துட்டேன், பணம் வாங்க மறந்துட்டேன், சோ இவங்க கிட்ட சொல்ல மறந்துட்டேன், சொல்ல மறந்த கதை, சொல்ல மறக்காத கதை கூட வரும்னா பாத்துக்கங்களேன். ஆகக்கூடி மறந்துட்டேன் அப்படிங்கிற விஷயம் இன்னைக்கு மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். ஞாபக மறதி, இந்த மாதிரிலாம் சின்ன சின்ன பொருட்களை வச்சுட்டு நம்ம தேடும்போது பீரோல, ரேக்கில், டேபிள் மேல அரசு அடையாள அட்டைகள், ஆவண அட்டைகள், கோப்புகள், ID cards, debit cards, credit cards, Aadhaar card, ration card, ஏதோ ஒரு அடையாள அட்டையை தேடும் பொழுது ஸோ மறந்துட்டேனே மறந்துட்டேன் இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா அரக்காசம்மா உனக்கு வெள்ளம் வாங்கி வைக்கிறேன், மறதிக்கு மாணிக்க விநாயகர்னு சொல்லுங்க. காணாம போன பொருள் உடனே டக்குன்னு உங்க கையில தென்படும். யாராவது ஒருத்தர் எடுத்து கொடுப்பாங்கன்னா பாத்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எதிரியுடன் ஆட்டம் சமபலத்துல இருக்கும். அப்போ எதிரி வாயிலேயே வசிஷ்டர் வாயில பிரம்மரிஷி பட்டம்ங்கிறது உங்களுக்காக உண்டு. அப்போ உங்களுடைய மேல் அதிகாரிகளோ, உங்களுடைய சேனல் பார்ட்னர்ஸோ, ஸ்லீப்பிங் பார்ட்னர்ஸோ, உங்க அக்கம் பக்கத்தினர் இருப்பவர்களோ பெரிய அளவுக்கு உங்களை பாராட்டுவாங்க. ஒரு எதிர்ப்பு அப்படிங்கிறதும் பெரிய அளவுக்கு இருக்கும். எதிர்ப்பு ரொம்ப பலமோ அப்படின்னு தான் நான் ரிஷபராசி நேர்களை பார்த்து கேட்கணும். இந்த பழி வாங்குறேன், இந்த சண்டை போடுறேன், இந்த திட்டுறேன், கோவம் வந்தா உச்ச சாயல்ல கத்துறது, ஆத்திரப்பட்டு திட்டுறது, இது வேண்டாம். கொஞ்சம் அறிவை பயன்படுத்துவோமே, கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுவோம். அதே மாதிரி புகழுக்கு மயங்காம இருந்தாலே இன்னைக்கு ரிஷபராசி நேயர்களுக்கு பெரிய காரியம் ஜெயமாகும். சில உறவுகள் நம்மளை புகழ்றதுக்காகவே இருப்பாங்க. என்ன அர்த்தம்னா பின்னாடியே வெடி வைக்க போறாங்கன்னு அர்த்தம். கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரை நீங்களும் அப்பட்டமா எல்லாத்தையும் சொல்லி போடுறீங்க அப்படின்னு கேட்கலாம். ஒரு டென்ஷன், படபடப்பு, இந்த மூஞ்சிக்கு நேரா பேசுறது, எதா இருந்தாலும் வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு சொல்லுங்க. அது என்ன மறைமுகமா பேசுறது, அது என்ன ஜாட பேசுறது, அது என்ன வஞ்ச புகழ்ச்சி அணி, அது என்ன கேலி கிண்டல் செய்யறது அப்படின்னு கொஞ்சம் ரோசக்காரங்க தான் நீங்க. ஆனா பாசக்காரங்கன்னா பாத்துக்கங்களேன். அப்ப ரோசம் பாசம் இது ரெண்டுமே சம் சம்னு வர வேண்டிய தருணம் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். என்னன்னா டுகெதரா வரும். அப்போ ரோசமும் பார்க்க முடியல, பாசத்தையும் நினைக்க முடியல. இவங்க பார்த்து நம்மளை இப்படி பார்த்து சொல்லிட்டாங்களே, பேசிட்டாங்களே, இப்படி நம்மளை விமர்சனம் பண்ணிட்டாங்களே அப்படின்னு விமர்சனத்தை கேட்டு கொந்தளிக்க வேண்டிய தருணம் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். லீவு தான், ரெஸ்ட்டு தான். ஆனா பாருங்க, உங்களை மட்டும் வேலை வாங்கு வாங்குன்னு வாங்கிட்டே இருப்பாங்க. சார் பின் தூங்கி முன்னெல்லறேன், ஃபேமிலியில ஒன்றும் சமாளிக்க முடியல, 24 ஹவர்ஸ் பத்த மாட்டேங்குது. எல்லாத்துக்கும் இருக்க 24 ஹவர்ஸ் தான் உங்களுக்கும் மிதுனராசி நேயர்களே. பத்துலன்னு சொன்னா எப்படி? பண பற்றாக்குறை அப்படிங்கிறது நிறைய இருக்கு. வரவு செலவு, குடுக்கல் வாங்கல் தொய்வுடன் இருந்தாலும் ஒரு நம்பிக்கைங்கிறது மிதுனராசி நேயர்களுக்காக நிச்சயம் உண்டு. ஆனா டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, எதிர்பார்ப்புக்கு பஞ்சம் இருக்காது. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விட்டக்குறை, தொட்டக்குறை, அக்கறை, அடேங்கப்பா ஒரே கரை அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். நானும் தண்ணிக்கு நடுவுல இருக்கேன், இந்த கரை எங்க இருக்குன்னு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு. ஆடை அணிகலன் ஆபரண சேர்க்கை, பொன் பொருள் சேர்க்கை, பெரிய வரவு செலவு பண்ண வேண்டிய தருணங்கள். நல்ல கிளாமரஸான கடை, அடடா என்ன லைட்டு, என்ன ஏசி ஃப்ளோ, என்ன ஷாப்பிங்கு அப்படின்னு. இந்த ஷாப்பிங்கு ஷாப்பிங்னு அது விண்டோவாலாம் இல்லாமல் மெயின் டோராகவே இருக்க வேண்டிய அமைப்பு கடகராசி நேயர்களுக்காக உண்டு. சார் மெயின் டோர் ஷாப்பிங்னு சொன்ன ஒரே ஆள் நீங்களா தான் இருப்பீங்க அப்படின்னு, இதெல்லாம் உங்களால மட்டும்தான் சொல்ல முடியுதா அப்படின்னு நம்ம கடகராசி நேயர்கள் கேட்கலாம். அசையும் அசையா சொத்தை நினைத்து பெருமிதம் கொள்ள வேண்டிய தருணங்கள். மணி ஃப்ளோ, ஆடை அணிகலன் ஆபரண சேர்க்கை, பொன்பொருள் சேர்க்கை, புது பொருள் வாங்க வேண்டிய தருணங்கள். மருந்து, மல்லிகை, மாத்திரை பற்றாக்குறைகள் இல்லாத அளவுக்கு அதை ரீப்ளேஸ் பண்ண வேண்டிய தருணம். இந்த ஷெல்ஃப் லைஃப் அடடடா அப்படின்னு ஷெல்ஃப்ல இருக்கிற பொருள் எல்லாம் தொட்டு பார்த்து ஆனந்தப்பட வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி சில்லறையை பார்த்தப்பா இந்த அக்கௌண்ட்ல இந்த பேலன்ஸ் இருக்கு, இந்த அக்கௌண்ட்ல இந்த பேலன்ஸ் இருக்கு, வீட்டுல கையிருப்பு இவ்வளவு இருக்கு, கொஞ்சம் சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு செவரேறி குதிக்கிறது, வரவு செலவு சீராக இருக்க வேண்டிய அமைப்பு, பெரிய வர்த்தகம்லாம் ரொம்ப சாதாரணமா செய்ய வேண்டிய தருணம் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும், sir I am downstairs sir, sir upstairs sir, நீங்க வந்து தாசாவே இருங்க சார், நாங்க வந்து சாதாரண ஆளாவே இருந்துக்கிறோம் சார், எங்களுக்கு சாதா தோசையே போதும் சார், ஸ்பெஷல் தோசைலாம் வேண்டாம் சார் அப்படின்னு இந்த சாதாவே அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் சிம்மராசி நேர்களுக்காக இருக்கும். சோதா போமாட்டீங்க, சோடா போமாட்டீங்க அப்படிங்கிறது தான். விரயத்தை நினைத்து கவலை கொள்ள வேண்டிய தருணம் சிம்மராசி நேர்களுக்கும் இருக்கும். கடகராசி நேயர்களுக்கு பெரிய பெரிய செலவுன்னெலாம் ஆகா ஓகோன்னு சொல்லிட்டீங்க, எனக்கும் செலவு என்னவோ ரொம்ப சங்கடமா சொல்லி இது கொஞ்சம் சங்கடப்பட்டு செலவு பண்ண வேண்டிய தருணம் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். மாலை நேரத்துல 2 சந்தோஷமான செய்தி சிம்மராசி நேயர்களுக்காக உண்டு. பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள், ஆபரண சேர்க்கை, இந்த கம்பேர் பண்ணவே கூடாது. ஆனா இன்னைக்குன்னு பாருங்க, நம்மளை கம்பேர் பண்ணி போடுவாங்க, ச்சே இப்படி நம்மளை போய் இப்படி கம்பேர் பண்றாங்களே அப்படின்னு. இந்த கம்பேரிட்டிவ் அனாலிசிஸ்ங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு, டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். பின்னாடி வர்றதை முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி, நான் சொல்லலை அவன் இப்படிதான் பண்ணியிருப்பான், அவங்க இப்படிதான் செஞ்சிருப்பாங்க, அவங்க இப்பதான் வருவாங்க, லேட்டாக தான் வருவாங்கன்னு, ஏட்டு இப்பவே லேட்டு அப்படின்னு அடுத்தவர்களை பார்த்து ஆலோசனை சொல்றதும் அவர்களுக்கு விமர்சனங்களை பண்றதும் நீ கன்னிராசி நேயர்களுக்காக தொடர்ந்து காணப்படும். சின்ன சின்ன வரவு செலவு அப்படிங்கிறது மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. 5 வயசுல அண்ணன் தம்பி, 10 வயசுல பங்காளி, மாமனார் மாமியார் மைத்துனர் மனைவி, கணவனா இருந்தா மனைவியும் மனைவியா இருந்தா கணவனும் நல்ல இணக்கமான ஒரு பாண்டிங் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு. இந்த மசாலா சாதம், கொழுப்பு சாதம் இதெல்லாம் பார்த்தா கழுத்து வரைக்கும் கட்டக்கூடாது. ஒரு ஒரு அரை வயிறு முக்கால் வயிறு போதுங்க, ஒரு கேப் விடுவோமே அப்படின்னு. இந்த பிரேக்குங்கிறது பெரிய அளவுக்கு. ஒரு வாக் போறது, மொட்டை மாடியில ஒரு வாக் நடக்கிறது, வராண்டால கொஞ்சம் நடக்கிறது, கீழே கொஞ்சம் நின்று பேசுறது, கொஞ்சம் லேசா விளையாடுறது, லைட்டா குழந்தைகள்கிட்ட பால் தூக்கி போட்டு விளையாடுறது, கொஞ்சம் சின்ன சின்ன அசைவுகள் நம்ம உடலுக்கு கொடுத்தோம்னா நன்மை தர வேண்டிய அமைப்பு கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். உணவு செரிமானத்துல சின்ன சின்ன தொந்தரவுகள் அப்படின்னு வந்து போகும். நம்ம தான் ஜீரணத்துக்கு எல்லாம் வச்சிருக்கோம்ல கையில, ஜெலுசில், ஆன்டாசிட், அப்புறம் பேண்டாசிட், என்னென்ன சிட்டுலாம் இருக்கோ எல்லா சிட்டும், அப்புறம் இந்த இஞ்சி போட்ட சாரம், அப்புறம் இந்த மோரம், அப்புறம் இந்த ஜோடா வாங்கியாரா தெரியாதாங்கிற மாதிரி இந்த ஜோடா அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவு இருக்கும். ஏப்பம் பலமா தான் இருக்கும் கன்னிராசி நேயர்களுக்கு. அப்ப உணவு முறையில மிக சந்தோஷமான தருணங்கள் அப்படிங்கிறது இருக்கும். கொஞ்சம் அளவா எடுத்துக்கிறது நன்மை தர வேண்டிய அமைப்பு. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் காது வலிக்குது, தலை பாரமா இருக்கு, ஒரு பக்கம் தலைவலியா இருக்கு, கொஞ்சம் லேசா தலை சுத்துது. ஆனா இந்த தலையில ஒரு திரவம் இருக்குமா, அது சமநிலையில் இல்லைன்னா கூட லேசா சுத்தும்னா பாத்துங்களேன், இந்த பூமியே சுத்துது இல்லை, அப்புறம் தலை சுத்தல் இருந்ததுன்னா கொஞ்சம் தப்பு கிடையாது. கிறக்கம் மயக்கம் அப்படிங்கலாம் பெரிய அளவுக்கு. அப்புறம் ஒரு ஆளா நீங்க எல்லா வேலையும் செஞ்சு one man show, one woman army, one man army, நான் ஒரே ஆள் அப்படின்னு ஒரே ஆளா சொல்ல வேண்டிய தருணங்கள். இந்த ஒத்த சிறு இது வேற, இந்த ஒத்த ஆளா எல்லா காரியமும் பண்ண வேண்டிய தருணம் அப்படிங்கிறது துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். உங்க நெஞ்சில இருக்கிற பாரம் போகாது தூரம் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. யார்கிட்டயாவது புலம்புறது, யாருக்கிட்டையாவது நம்மளை பத்தின குறைகள், அடுத்தவர்களை பத்தின குறைகளை எடுத்து சொல்றது, அதுல மட்டும் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. கொஞ்சம் எதிரியினுடைய ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்வது, காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதை, கொஞ்சம் கோல்டு சில்லுன்னு இருக்கிறது, மூக்கு அரித்தரித்து தும்மல் வர்றது, அலர்ஜி, இது போன்ற விஷயங்கள்லாம் ஒரு பாதிப்பு கொடுத்துரும். ஃபியூவல் அவுட் ஆஃப் டேங்க்லேருந்து போகும்னா பார்த்துக்கோங்களேன். அப்போ டேங்க்லேருந்து அவுட் ஆஃப் சர்வீஸ்னு ஃபியூவல் போக வேண்டிய தெரிஞ்சு சிவப்பு கோட்டை கீழே வந்துடும். கொஞ்சம் பார்த்து ஃபுல்ஃபில் பண்ணிக்கோங்க. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த கடைக்கு போயிட்டு வரேன், இந்த குவைத்துக்கு போயிட்டு வரேன், இந்த குளிக்க போயிட்டு வரேன், எங்கேயாவது போயிட்டு வரேங்கிறத யாருக்கிட்டையாவது பெருமையா சொல்லணும்னு மனசுல ஆசை. நீங்க பெருமைப்படுறது எனக்கு நல்லா தெரியுது. சில பேர்த்துக்கு அது வைத்தறிச்சலா போயிடும். விருச்சிக ராசி நேயர்களே, உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம், செய்யற காரியத்தை கணக்கச்சிதமா யாருக்கும் தெரியாம பண்றது நல்லது. இருட்டிற்கும் பார்க்கிற விழி உண்டு, சுவற்றுக்கும் கேட்கிற திறன் உண்டு. யாருக்கும் தெரியாம நைஸா காரியம் செஞ்சிட்டோம்னா நல்லது. எல்லாத்துக்கும் தெரியணும், இங்க சொல்லணும், அங்க சொல்லணும், அங்க சொல்லணும், இங்க சொல்லணும், இந்த குவைத்துக்கு போறேன், குளிக்க போறேன், அதை போறேன், இதை பண்றேன்னீங்கன்னா இந்த காரியம் நடக்காம போயிடும்னா பாத்துக்கங்களேன். திருஷ்டி, ஏவல், அங்கலாய்ப்பு, வைத்தறிச்சல் இது போன்ற விஷயங்கள் பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட வேண்டிய தருணம் இருக்கே தவிர உங்களோட டேலண்ட்டையோ உங்களோட புத்திசாலித்தனத்தையோ உங்களோட கெட்டிக்காரத்தனத்தையோ யாரும் டச்சு கூட பண்ணி பார்க்க முடியாது. ஆனா பாருங்க, சில உறவுகளை தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது. அவங்க கூட நம்ம குடும்பம் நடத்துறதுக்கு நம்ம கத்துக்கிட்டு தான் ஆகணும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பொறுத்தவரை எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனை. பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். இந்த பீச்சு பக்கம் போத்தா டப்பாங்குத்து வேஸ்தா என்னோட ரவுடி பேபி அப்படின்னு அன்புக்குரிய துணையை கொஞ்சம் கோபமா கொஞ்சம் வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது இருக்கும். இவங்க இருந்தாலும் இம்சையா இருக்கு, இல்லாட்டி இம்சையா இருக்கு, என்ன பண்றது, இவங்களோட தான் அரவணைத்து செல்ல வேண்டியதாக இருக்கே அப்படிங்கிற புலம்பல் பெரிய அளவுக்கு இருக்கும். வித்தை, வாகனம், சுபங்கள் ரவுண்ட் அடிக்க வேண்டிய இந்த கிட்டத்துல தான், இந்த பக்கத்துல தான், ஒரு குட்டி ரவுண்டு தான், போனோன்னு வந்துடுறேன், வந்தோன்னே போயிடலாம், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு. இந்த வெயிட் பண்ணுங்கிற விஷயத்த யார்கிட்டயாவது சொல்லிட்டு போயிட்டு வர மாதிரி தருணங்கள் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். கிளம்பிடாதீங்க, போயிடாதீங்க, வந்துகிட்டே இருக்கேன், ஆண்டவே அப்படிங்கிற மெசேஜ் இன்னைக்கு வாட்ஸ்அப்ல டைப் பண்ணுவீங்க, இல்லை உங்களை வந்து சேரும் அப்படின்னா அது எவ்வளவு ஆச்சரியம் தரக்கூடிய தருணமா இருக்கும்னு பாருங்க. தாய், தாய் வழி உறவுகள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள், மாமன் மைத்துனன் உறவு, பக்கபலமா இருக்க வேண்டிய அமைப்பு, மாப்பிள்ளை மச்சான் கூப்பிட்டு சந்தோஷப்பட்டுக்கிற தருணம் தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்கள் சின்ன கல்லு பெத்த லாபம், பெத்த கல்லு பெத்த லாபம் லேது, ஏன்னா இல்லைன்னு அர்த்தம். அதைத்தான் அப்படி சொன்னேன். ஏதாவது பிரச்சனை, வம்பு தும்பு கலாட்டாலாம் ஐயா எனக்கு தெரியாதுங்க, நான் பண்ணலங்க நீங்கன்னா நல்லது. இல்ல இல்ல நான் பார்த்தேன், அவங்க அதை தான் பேசினா இதான் பேசினாங்கன்னா இந்த பஞ்சாயத்தை ஆரம்பிச்சு இந்த சாட்சியா போட்டு வரட்டிழுப்பு இழுத்துருவாங்க, பொல்லாப்பை சம்பாரிச்சுக்கிற தருணம் ஆயிடும். இவங்க பொல்லாப்பு நமக்கு எதுக்கு, இவங்க கிட்ட வம்பு நமக்கு எதுக்கு, ஐயா நான் ஆடு திருடின மாதிரி கனாதான் கண்டென்ட்டீங்கன்னா அது கோவாலுக்கு ரொம்ப நல்லது. இல்லைன்னா கோவாலு கோவாலுன்னு தேட வேண்டியதாகி போயிடும். அப்ப ஞாபக மருதி, கொஞ்சம் மனப்பதட்டம், தவிப்பு, ஏமாற்றங்கள், உறவுகள்ல ஏமாற்றங்கள், வரேம்பாங்க, தர்றேம்பாங்க, வரமாட்டாங்க, தரமாட்டாங்க. ஆப்சண்ட் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். நம்மகிட்ட வேலை செய்கிறவங்க, நம்மை தேடி வருபவர்கள், நமக்கு அன்றாட சேவை புரிபவர்கள், தேவை புரிபவர்கள் ஆப்சண்ட் ஆக வேண்டிய தருணம் மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்கள் வந்து குறுக்கு வழிகள் வேண்டாம், ஏமாற்றம் வேண்டாம். அதே மாதிரி மிகைப்படுத்தி பேசக்கூடாது, இருக்கிறத எக்ஸாகரேட் பண்ணி சொல்லக்கூடாது. எப்பவுமே 85 90ன்னு சொல்லக்கூடாது, 87 90ன்னு சொல்லக்கூடாது. 87னா 87ன்னு சொல்லணும். உண்மையை சொல்லுங்க. அதுல என்ன பெரிய கௌரவம் வர வேண்டியது இருக்கு? கொஞ்சம் கூட சொல்லிப்போமே, கொஞ்சம் சேர்த்து பேசிப்போமே, கொஞ்சம் சேர்த்து சொல்லிப்போமே. இந்த சேர்த்து அப்படின்னாலே சேத்துல விழுந்துடுவீங்க, மாடிக்க போகிறது நீங்களா தான் இருக்கும். வார்த்தையை கரெக்டாக கவனமா பேசணும். அதே மாதிரி ஓய்வு அப்படிங்கிறது ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து ஓய்வெடுக்க வேண்டிய தருணங்கள்ங்கிறது இருக்கும். சோம்பேறித்தனம் ரொம்ப மத மதன் வருது சார், என்ன வேலை செய்யறதுனே தெரில, ஒரு மோட்டிவேஷனே வர மாட்டேங்குது, ஒரு எந்தூசியாசம் வர மாட்டேங்குது. சனி உங்க ராசியில வீட்டு இருக்க வரைக்குமே இந்த எந்தூசியாசம்லாம் இருக்காது. இருக்கிறத நகர்த்தினா போதும், பொழைச்சா போதும்னு நினைச்சா அது கும்பராசி நேயர்களுக்கு நன்மை தரும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரை ஸ்பீடுனா ஸ்பீடு அப்படி ஒரு வீடு. பிரயாணங்கள் சுகமாகும். ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். கேளிக்கை, வாடிக்கை, விருந்துக்கான அழைப்பிதழ், வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள். அதே மாதிரி ஓவியங்கள், கவிதைகள், கட்டுரைகள் இது ரசிக்கிறதுக்கான தருணம். என்ன சந்தோஷம் இருக்கும். அப்போ கிடக்கிறது கிடக்கட்டும்பா, என்டர்டெயின்மெண்ட் ரொம்ப முக்கியம் அப்படின்னு குடும்பத்தினருடன் சந்தோஷமான தருணங்கள், பேசி சிரித்து மகிழ வேண்டிய தருணங்கள், ஒருவருக்கு ஒருவர் அனுசரணையா இருக்க வேண்டிய அமைப்பு, பொன்பொருள் சேர்க்கை, amount has been credited, amount has been transfer, கிளைண்ட்டுகளோட confirmation பெரிய அளவுக்கு மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. உடல் நலத்திலையும் சரி, மனோ நலத்திலையும் சரி நல்ல முன்னேற்றம் காண்பதற்கான தருணம். பழைய பாக்கியை கிளியர் பண்றதும் பழைய கடன் தொகையை அடைக்கிறதும் மீனராசி நேயர்களுக்கு இன்னைக்கு அருமையான நிகழ்வு அப்படிங்கிறது. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன் ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து திருவானைக்காவலில் இருக்க ஜம்புலிங்கேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரியை பிரார்த்தனை செய்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.